ராணுவ விமானங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா ரெண்டாயிரத்தி இருநூற்றி பத்து விமானங்களை வச்சிருக்காங்க. போர் விமானங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா எந்த ஒரு தாக்குதலையும் சமாளிக்கிற விதத்துல ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. மிராஜ் டூ தௌசண்ட் அப்படிங்கிறது இலக்கை ரொம்பவும் துல்லியமா தாக்குற ஒரு விமானம். சுகோய் எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ விமானமானது ரொம்பவே லைட் வெயிட்டான விமானம். மணிக்கு ரெண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தாறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகக்கூடிய ஒரு விமானம். அதே மாதிரி முப்பத்தாறு ரஃபேல் விமானங்கள் இந்தியா கிட்ட இருக்கு. ஒரு முறை எரிபொருள் நிரப்பிட்டாங்க அப்படின்னா மூவாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு போற திறன் கொண்டதா இருக்கு இந்த விமானங்கள். இதுல துல்லியமான இலக்குகள்ல தாக்கப்படுற ஏவுகணைகளை பொருத்த முடியும். அடுத்து ரொம்பவே முக்கியமானதா ஹெலிகாப்டர்கள் சொல்லப்படுது. எம்ஐ செவன்டீன் we five ஹெலிகாப்டர்கள், M I twenty four, twenty five, twenty six, H A L Cheetah, Dhruv, Rudra, Chetak இப்படின்னு மொத்தமா ஏழு ஹெலிகாப்டர்கள் இந்தியா கிட்ட இருக்கு. இந்தியாவோட விமானப்படை பற்றின இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.